அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிராஜுதீன், நான் வந்து சிராஜுதீன், கந்தளாய் பரட்டைக்காடு. அது வான் இழுத்து அவ்வளோ இந்த சைட் அவ்வளவும் வெள்ளம் அடிக்கி அவ்வளோ மணல் வந்து கிடக்கு. அதால் நாங்கள் ஒன்றும் விவசாயம் செய்யலாது. அந்த மணல் அவ்வளோத்தையும் அள்ளி ஒரு இது ஒரு எதனா ஒன்று செஞ்சால் தான் நாங்கள் வெள்ளாமை செய்யலாம். இந்த முறை அள்ளாட்டி இந்த முறை வெள்ளாமை செய்யாட்டி அடுத்த முறை எங்களுக்கு வெள்ளாமை செய்ய இயலாது. அது எங்களுக்கு எதனாலும் ஒரு அரசாங்கத்தால் ஒரு இது செஞ்சு அதை அள்ளித்தாங்க. இந்த மணலை வந்து நாங்கள் மணலை தான் வரம்பு போல கட்டியிருக்கோம். இப்போ மழை வந்துச்சுன்னா அந்த மண மணல் அவ்வளவும் கரைஞ்சி வயலுக்காக ஓடிடும். அந்த அதால் எங்களுக்கு மணலை அகற்றி எதனாலும் ஒரு ஒழுங்கு செஞ்சு தந்தால் தான் நாங்கள் அந்த வெள்ளாமை செஞ்சு நாங்கள் அடுத்த முறையும் வெள்ளாமை செய்கிறதுக்கு எங்களுக்கு சரி வரும். இல்லாட்டி நாங்கள் பெரிய நஷ்டம் அடைஞ்சு போயிடும். இதால் அரசாங்கத்தை எங்களுக்கு எதனாலும் ஒரு முடிவு ஒன்றை செய் செஞ்சுதாங்க. அப்போ தான் எங்களுக்கு எதனாலும் ஒரு தீர்வு வரும். ஏன்னா இந்த முறை வெள்ளாமை செய்யாட்டி அடுத்த முறை எங்களுக்கு வெள்ளாமை செய்யறதுக்கு வசதி இல்லை. அந்த மணலை கொஞ்சம் அகற்றி எங்களுக்கு அதை தாங்க செஞ்சு உதவி செஞ்சு தாங்க. நாங்கள் இப்போ கடன் பண்ணி தான் இந்த வெள்ளாமை செஞ்சுருக்கோம். அந்த கடனில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு வெள்ளாமை சாட்டி அடுத்த முறை கடனும் இல்லை. எங்களுக்கு கடன் இங்கே அங்கால கட்டுறதா இங்கால கட்டுறதா எங்களுக்கு ஒரு வசதியும் இல்லை. எங்களுக்கு அரசாங்கம் தான் இதுக்கு இது என்ன ஒரு முடிவு செஞ்சு தரணும். எங்களுக்கு இந்த மணலை கட்டி நாங்கள் வெள்ளாமை செஞ்சு இந்த கடனை கட்டுறதுக்காட்டால நாங்கள் எங்களுக்கு இந்த விவசாயத்துக்கு உரிய அரசாங்கம் செஞ்சு வந்தால் தான் நாங்கள் செய்யலாம். அரசாங்கம் வந்து நான் நல்ல வேகமாக நல்லா கொண்டு கொண்டுறதுக்கு நல்லா கொண்டு வராங்க. அதால் எங்களுக்கு நீங்களும் இந்த ஒரு வந்து எங்களை இதை வேகமாக செஞ்சு வந்தால் தான் நாங்கள் எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து நல்ல கிளியராக வேலை செய்யுது மக்களுக்கு. அதால் எங்களுக்கு நீங்கள் தான் இதை உதவி செய்யணும். இல்லை கடந்த அரசாங்கத்தோட இந்த அரசாங்கம் வேகமாக வேலை செஞ்சு கொண்டு இருக்கு. எங்களுக்கு இது நல்ல பிடிச்ச அரசாங்கம். இதால் எங்களுக்கு நல்ல உதவிகளை பார்த்து செஞ்சுதாங்க. அப்போ தான் எங்களுக்கு நாங்கள் முன்னேறி எங்களுக்கு இதை நான் ஒன்று செய்யலாம். இவ்வளோ விவசாயத்தில் அடிபட்டு கிடக்கக்குள்ள மக்களை நாங்கள் என்ன செய்யறோம்? எங்களுக்கு ஒரு கதியும் செய்யலாது. மக்கள் தான் இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு உதவி செய்யணும் இதுக்கு. இல்லாட்டி நாங்கள் ஒரு கதியும் செய்யலாம். எங்களுக்கு கடன் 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 தான், நாங்கள் கட்டிக்க மாட்டோம். எங்களுக்கு ஒரு வசதியும் இல்லை.
என் பேர் பரமேஸ்வரன். இங்கே கந்தளாயில் இருக்கிறேன். கந்தளா இது பிள்ளையார் கோயில் வயல் வந்து செட்டிக்காடு. இது இப்போ நான் விதைச்சி முதல்ல ஆரம்பம் விதைச்சி ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். அதுக்கு பிறகு வெள்ளம் போய் அதுக்கு பிறகு இந்த ரெண்டாவது தரம் விதைக்கிறேன். பயங்கர கடன்லேயும் இருக்கிறோம். இதால் எங்களுக்கு அரசாங்கம் உதவியை தந்து எங்களை கொஞ்சம் எழுப்பி விடணும். எங்களுக்கு இந்த பண்டை நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி நல்லா இதாக செய்து தந்தால் எங்களுக்கு இவ்வளோ அழிவு வராது. இது அழிவு வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த வண்டுகள் காணாது. பானை திறந்து விட்டால் துருவ அங்கே வயல்களுக்குலாம் வருது. பானால போகிறது குறைவு. அதால் எங்களுக்கு அந்த வண்டுகளை வடிவா செய் சீராக வடிவாக கட்டி வடிவாக செய்து தரணும். செய்து தந்தால் தான் இது இப்படிலாம் செய்யலாம். மாறி போவோம், ஒவ்வொரு மாறி போவோம் இப்படித்தான் எங்களுக்கு இதே பிரச்சனை தான். ரெண்டாவது தரம் விதைக்கு குழஞ்சால தாராண்டும் அதண்டும் இதண்டும் இப்போ கிளிக்காவலண்டும் அது இது பெரிய ஒரு பிரச்சனை, செலவும் கூட. ரெண்டு மூணு தரம் விதைக்கிறதுக்கு கா எங்கே இருந்து காசு எடுக்கிறது? லாபத்துக்கு தான் செய்கிறோம் வெள்ளாமை. இது நாங்கள் நஷ்டத்தில் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதால் எங்களுக்கு அரசாங்கம் வந்து பார்த்து இதை பார்த்து எங்களை எங்களை குறைபாடுகளை பார்த்து செய்து தரோம். இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு அருமையான ஒரு அரசாங்கம் உண்டு. இது நல்லா களவு பொய் இல்லாமல் செய்யக்கூடிய அரசாங்கம். அதுதான் இந்த அரசாங்கத்திட்ட நாங்கள் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இதை சரியாக நல்லபடியாக செய்து தர சொல்லி. அரசாங்கத்தில் எந்த குறைபாடும் இல்லை, நல்லா செய்கிறார். களவு பொய் இல்லாமலுக்கு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன்.